வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் free course சேனலில் தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மையம் சார்பில் வந்து computer science, I T, M S C computer science, B Tech computer science படித்த எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்கில் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க, சர்டிஃபிகேட் கோர்ஸ். அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் free course சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தொழில் முனைவு மேம்பாட்டு மையம் சிஇடி, ஸ்கில்டா, நாஸ்காம் அமைப்பு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எண்பது மணி நேர சைபர் செக்யூரிட்டி கோர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ வேலைவாய்ப்புடன் கூடிய கோர்ஸ் இது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் யார் யாரெல்லாம் பங்கெடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் அறிவியல் படித்தவங்க, I T, B C A, B Com C A, B E computer science, B Tech I T முடித்தவர் எல்லாருமே இதில் சேரலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான். மதுரை மாட்டுத்தாவணி நெல் மற்றும் மலர் வணிக வளாகத்தில் உள்ள சிஇடி மையத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடக்க இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா nine double four three four five double four three ஃபைவ்ங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஐடி செக்டாரில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஸ்கில் ட்ரைனிங் தேவைப்படுது அப்படின்னா சைபர் செக்யூரிட்டிங்கிறது ஒரு முக்கியமான கோர்ஸ். ஸோ இது வந்து நாஸ்காம் அமைப்பு நடத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஒரு வேலைவாய்ப்பு தேடும்போது வந்து ஒரு நல்ல வேல்யூவாகவே இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் free course சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.